எப்பொழுதுமே பன்னாட்டு புத்தக கண்காட்சி நம்ம ஷார்ஜா புத்தக கண்காட்சியில இந்த மாதிரி அரங்கங்கள்ல புத்தகம் வெளியீடு நடக்கும் இதுக்கு முன்னாடி நடந்ததில் கூட எழுத்தாளர்கள் இருந்தாங்க நாலு அஞ்சு பேர் மட்டும்தான் அரங்கத்துல இருந்தாங்க ஆனா இவ்வளவு பேர் கூடி இந்த எழுத்தாளர்களுக்கும் அவங்க எழுதி இருக்கக்கூடிய புத்தகங்களுக்கும் நீங்க ஆதரவு கொடுக்கிறதே தமிழ் மெல்ல சாகும்னு சொல்லவங்களுக்கெல்லாம் ஒரு சாட்டை தான் கண்டிப்பா இது இருக்கும் உங்க எல்லாருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி மனமார்ந்த வாழ்த்துக்கள் பலமான ஒரு கைதட்டல் ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரியான உங்களோட ஆதரவை அள்ளி நீங்க கொடுக்கணும் அப்படின்றது எங்களுடைய வேண்டுகோள் ஐ ரிக்வெஸ்ட் மிஸ்டர் கிருஷ்ணன் கோபி group chief disruption officer gems education and ceo to address the gathering sir ivlo or arumiyana or vilala மிக மிக miga magalchi thank you balaji thank you ss miran ji தேங்க்யூ ஜமீலாஜி அண்ட் எவ்ரிபடி எல்ஸ் யாமறிந்த மொழிகளிலே இனிதான மொழி தமிழ் மொழி அப்படின்ட்டு உலகத்தில் எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம் அதில் ஒரு அற்புதமான அஞ்சு எழுத்தாளர்களோட அற்புதமான அஞ்சு புத்தகங்கள் இன்னைக்கு ப்ராபிளின் அனதர் கப்பிள் ஆஃப் வீக்ஸ் திஸ் வில் பி தி நெக்ஸ்ட் பிக் திங் டு ரீட் அபவுட் இட் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தி ஆப்பர்ச்சுனிட்டி டு கம் பார்ட்டிசிபேட் அண்ட் டு இன்டராக்ட் வித் ஆல் திஸ் யூனோ வண்டர்ஃபுல் ரைட்டர்ஸ் இஸ் வெல் அண்ட் எல்பி உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் ஃபர்ஸ்ட் புக்கு உங்களோட தான் இருக்கணும் ஜமீலா உங்களோட புக்கும் யூனோ ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்கும் நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச்